ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே அன்னங்கவதாரிகள் ஆலோலமே. சோ அன்னங்கவதாரிகள் ஆலோலமே.
ஆலோலம் ஆலோலம்
சோ வெக்கங்கட்ட வெள்ளை கொக்குகளாம் விரட்டி அடித்தாலும் வாரீங்களே. சோ விரட்டி அடித்தாலும் வாரீங்களே. சோ வக்கனை பேசும் கிளி பிள்ளையே வந்துமே செந்தினை கொய்யாதீர்கள். வந்து செந்தினை கொய்யாதீர்கள். மட்டு கடங்காத சிட்டுகளே மருவி மருவிதம் வாரீங்களே. மருவி மருவிதம் வாரீங்களே. கட்டாயம் கன்னிவள்ளி கவனேறிவேன் தண்டனையும் இங்கு நான் கொடுப்பேன். தண்டனையும் இங்கு நான் கொடுப்பேன். தண்டனையும் இங்கு நான் கொடுப்பேன். குருவிகளே பட்சிகளே, இந்த வனத்திலே இருக்கக்கூடிய குருவிகளும் பட்சிகளும் இந்த வள்ளியினுடைய கான குரலை கேட்டு அப்படியே மயங்கி நிற்கின்றது. ஆனால் இந்த நாரதர் பார்த்து போய் சொல்லி இந்த முருகப்பெருமான் வேடன் ரூபத்திலே வந்திருக்கின்றான். அந்த நேரத்துல உலகத்திலே இது போன்ற ஒரு கான குரலை கேட்டதில்லை இந்த முருகப்பெருமான். அப்பேற்பட்ட குரல் அந்த வள்ளியம்மையினுடைய குரல். ஆம், அப்பொழுதுதான் பாடுகின்றார் இந்த பாடல். பச்சிகளாம் பறவைகளாம் பறவைகளா பலவிதமாய் வந்து ரங்குதம்மாம்.
சத்தினம் சொல்லாம சொல்லு. தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்ததை சொல்லைய சொல்லு. ராம் ஜெயர் பச்சிகளாம் அம்மா பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து ரங்குதம்மா.
சத்தினம் தைதை சொல்லாம சொல்லு.
ராம் ஜெயர் அவங்கம்மா
தன்ன நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா நானானே நன்னே நானே நன்னா.
நத்தினந்தை சொல்லைய சொல்ல. ராம் ஜெயர் காட்டு புறா ரெண்டு கோழிகளாம் கோழிகளாம் தண்ணி வள்ளி கட்டாயங்கவன் எறிவேன் ஜெயார்.
சத்தினம் தைதை சொல்லாம சொல்லு. தன்ன நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா நானானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தை சொல்லையா சொல்ல. ராம் ஜெயர் அந்தீரத்தில் என்றாய கிளி மிரட்டி கிளி மிரட்டி அற்புதமாய் காவல் செய்து வந்தேன் ஜெயார்.
சத்தினம் தைதை சொல்லாம சொல்லு. தன்ன நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா நானானே நன்னே நானே நன்னா.
ரத்தினந்தை சொல்லையா சொல்ல. ராம் ஜெயர் மாடு புறா கண்ட மயிலினங்கள் மயிலினங்கள் காட்டு விட்டு வந்து ரங்குதம்மா.
சத்தினம் தைதை சொல்லாம சொல்லு. தாம் செயலர் தன்ன நன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே தன்னே நானே நன்னா.
சத்தினந்தை சொல்லையா சொல்ல ராம்ஜயர் தூரத்திலே எந்தாய கூடுகட்டோ கூடுகட்டோ தூக்கணக்கு ரெண்டு வச்சிகளாம்
சத்தினந்தை சொல்லம்மா சொல்லு. ஆந்தைய தன்ன நன்னா தன்னே நானே நன்னா நானே நன்னா நானே தன்னே நானே நன்னா.
ரத்தினந்தை சொல்லையா சொல்ல ராம்ஜய தகுதியதும்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தருகிடத்தை.